வணக்கம். மதுரை மாவட்டம் மதுரை சமயநல்லூர்லேருந்து தோடநேரி போகிற மெயின் ரோடு. சமயநல்லூர் ஊர்லேருந்து ரயில்வே கேட்டை தாண்டி தோடநேரி அப்படியே வைரவநத்தம் போகிற அந்த மெயின் ரோட்டிலேருந்து 30 அடி பாதையோட இந்த மெயின் ரோட்லேருந்து இடம். இந்த மெயின் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு போகிற அந்த தூரம் தான் ஒரு 50 மீட்ரு உள்ளே போகணும். இந்த ரோடு வந்து இந்த ரெண்டு கல்லுக்கு நடுவில் 30 அடி ரோடு. இந்த தென்னை மரம் தெரியுதுல, இந்த இடம் தான். மொத்தம் 1.25 ஏக்கரு விற்பனைக்கு இருக்குது. ஒரு தென்னை மரம், ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது, பம்பு செட்டோடு இருக்குது. இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிட்டி லிமிட்லேருந்து ரொம்ப பக்கம், சமயநல்லூர் ஊர்லேயே வந்துடும். தோடநேரி வில்லேஜு, சமயநல்லூர் டு வைரவநத்தம் போகிற மெயின் ரோடு. அந்த ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 30-40 மீட்ரு உள்ளே போனோன்னே இந்த இடம்தான். அந்த மோட்ரு தெரியுது, இந்த ஃபென்சிங் ஃபுல்லாக அந்த செட்டு மானி ஒன்று தெரியுதுல்ல, அதுதான் கிணறு இருக்குது. மொத்தம் 1 ஏக்கர் 25 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட் ரேட்டு 1,25,000 ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாம். எங்களுக்கு தென்னை மரம் வேணும், தென்னை மரம் வேணாம், அதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு கொடுங்கன்னு சொன்னாலும் மொத்தமாக காலி பண்ணிவிட்டு எம்டி லேண்டாகவும் கொடுக்கலாம். இந்த இடம் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.